மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலையை கண்டித்து சென்னையில் தவெக போராட்டம். கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்ட கட்சித் தலைவர் விஜய். போராட்டத்தில் பங்கேற்ற போது வெயிலால் மயங்கி தவெக தொண்டர்கள் அவசர ஊர்தியில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சென்னையில் இருந்து அரக்கோணம் வழியாக டீசல் ஏற்றிச் சென்ற சரக்கு ரயிலில் பயங்கர தீ விபத்து. வானுயரத்திற்கு கொழுந்துவிட்டு எரியும் தீயை அணைக்கும் பணி தீவிரம். சரக்கு ரயில் பெட்டிகள் தீப்பிடித்து எரிவதால் ஏற்பட்ட புகையால் சுவாச கோளாறு இருந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல அறிவுறுத்தல். மீட்பு பணிகள் நடைபெறும் நிலையில் இடையூறு ஏற்படுத்தும் விதமாக அப்பகுதிக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்று கோரிக்கை. திருவள்ளூர் அருகே சரக்கு ரயில் தீப்பற்றி எரியும் நிலையில் சென்னை சென்ட்ரலில் எட்டு ரயில்கள் ரத்து. ஐந்து விரைவு ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கம். ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் திருவள்ளூரிலிருந்து சென்னை அரக்கோணம் மார்க்கத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கம். திருவள்ளூர் போக்குவரத்து அதிகாரிகள் தகவல். சரக்கு ரயில் தீப்பிடித்த இடத்தில் ஆய்வு செய்த அமைச்சர் நாசர். சம்பவ இடத்தை பார்வையிட்டு என்ன நடந்தது என கேட்டறிந்த மாவட்ட ஆட்சியர். டீசல் இருந்த மற்ற ரயில் டேங்கர்களை தள்ளிச் சென்று பாதுகாத்த பொதுமக்கள். தீப்பிடித்த ஐந்து பெட்டிகளையும் சரக்கு ரயிலிலிருந்து அகற்றி தீயை அணைக்கும் பணி தீவிரம். சாமி, திருப்பாச்சி உள்ளிட்ட படங்களில் வில்லனாக நடித்து மிரட்டிய பிரபல நடிகர் கோட்டா சீனிவாசராவ் மரணம். உடல்நலக்குறைவால் ஹைதராபாத்தில் சிகிச்சையில் இருந்த நிலையில் காலமானார். காஞ்சிபுரத்தில் சமையல் எரிவாயு கசிந்து வீட்டில் தீ விபத்து. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் மருத்துவமனையில் அனுமதி. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேரை சிறைபிடித்த இலங்கை கடற்படை. ஒரு படகையும் பறிமுதல் செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். காசாவில் உணவு வாங்கச் சென்ற முப்பத்தோரு பாலஸ்தீனர்களை சுட்டுக் கொன்ற இஸ்ரேல் ராணுவம். மருத்துவமனை மீது ராணுவம் நடத்திய தாக்குதலில் மேலும் இருபத்தி எட்டு பேர் பலி. பெருவில் சுரங்க உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து தொழிலாளர்கள் போராட்டம். வன்முறை ஏற்பட்டதால் கண்ணீர் புகை குண்டுகளை வீசிய காவலர்கள்.
இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரன்களுக்கு இந்திய அணி ஆல் அவுட். சதமடித்து அசத்தினார் கே எல் ராகுல்.
தமிழ்நாட்டில் பதினேழு இடங்களில் நேற்று வெயில் சதமடித்த நிலையில் சென்னையில் மட்டும் மழை வெளுத்து வாங்கியது.
சென்னையில் பகலில் வெயில் வாட்டிய நிலையில் மாலையில் கார்மேகங்கள் சூழ்ந்து மழை கொட்டி தீர்த்தது. கிண்டி, வடபழனி, வளசரவாக்கம், நுங்கம்பாக்கம், தேனாம்பேட்டை, சைதாப்பேட்டை உள்ளிட்ட மாநகரின் பெரும்பாலான இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் திருவல்லிக்கேணி காவல் நிலையம் அருகே சாலையில் குளம் போல தண்ணீர் தேங்கியதால் பேருந்துகளில் ஏறுவதற்கு பயணிகள் சிரமப்பட்டனர். ஓமந்தூரார் மருத்துவமனை அருகே வாலாஜா சாலையில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகளும் அவதியடைந்தனர். இதேபோல சென்னை பூந்தமல்லி, மாங்காடு, குன்றத்தூர், குமணஞ்சாவடி, திருவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. போரூர் ரவுண்டானாவில் பாலத்திற்கு கீழே சாலையில் தண்ணீர் தேங்கி நின்றது. சிறிய மழைக்கே இந்த இடத்தில் தண்ணீர் தேங்குவதாக பேருந்திற்கு காத்திருந்த பயணிகள் வேதனை தெரிவித்தனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையால் போரூர் அருகே உள்ள ஆலப்பாக்கம் பிரதான சாலையில் மழைநீர் ஆறாக ஓடியது. மதுரவாயல் புறவழிச்சாலையில் உள்ள சர்வீஸ் சாலையில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் தத்தளித்து சென்றனர். மழையால் கோயம்பேடு மதுரவாயல் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளிலும் மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. காஞ்சிபுரத்தில் மழைக்கு பிறகு தோன்றிய வானவில்லை மக்கள் மகிழ்ச்சியுடன் கண்டு ரசித்தனர்.
சென்னையை மழை குளிர்வித்தாலும் பதினேழு இடங்களில் வெயில் சதமடைத்தது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நூற்றி ஏழு டிகிரி ஃபாரன்ஹீட்டும் மதுரை நகரில் நூற்று ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கரூர், பரமத்தி, நாகை, திருச்சி, வேலூர் ஆகிய இடங்களில் நூற்று இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயிலும், ஈரோடு, அதிராமப்பட்டினம், சென்னை நுங்கம்பாக்கம், மீனம்பாக்கம் ஆகிய இடங்களில் நூற்று ஒரு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவுக்கு வெயில் கொளுத்தியதாக குறிப்பிட்டுள்ளது. திருத்தணி, பாளையங்கோட்டை, பரங்கிப்பேட்டை மற்றும் தஞ்சாவூர், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் வாட்டியதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே இன்று தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் வரும் பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னையில் இன்றும் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது.
அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்துக்கு என்ஜின்களுக்கு எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதே காரணம் என அறிக்கையில் கூறப்பட்டிருக்கும் நிலையில் விமானிகளை குற்றம் சாட்டும் வகையில் அறிக்கை பாரபட்சமாக இருப்பதாக இந்திய விமானிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அகமதாபாத்தில் கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான சம்பவத்தில் பயணிகள் உட்பட இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்தனர். விபத்து தொடர்பாக விமான விபத்து புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணையின் முதற்கட்ட அறிக்கை வெளியான நிலையில் அதில் என்ஜின்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை கட்டுப்படுத்தும் இரண்டு சுவிட்சுகள் ஒரு வினாடி இடைவெளியில் செயலிழந்ததே விபத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான அறிக்கை வெளிப்படைத்தன்மையின்றி விமானிகளை குற்றம் சாட்டும் வகையில் பாரபட்சமாக இருப்பதால் அதனை ஏற்க முடியாது என இந்திய விமானிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. விபத்து குறித்து அனுபவம் வாய்ந்த விமானிகளிடம் எந்த விசாரணையும் நடக்கவில்லை என தெரிவித்துள்ள விமானிகள் சங்கம், எரிபொருள் செல்லும் வால்வு ஆஃப் ஆனது இயந்திர கோளாறாக இருக்க வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் தொனியே பாரபட்சமாக இருப்பதாகவும் விமானிகளின் தவறுதான் விபத்திற்கு காரணம் என்பது போல அறிக்கை உள்ளதால் இந்த அனுமானங்களை நிராகரிப்பதாகவும் இந்திய விமானிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் தங்கள் சங்கத்தை பார்வையாளராக வைத்து விபத்து குறித்து நேர்மையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்திய விமானிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் இறுதிக்கட்ட விசாரணை அறிக்கை வெளியாகும் வரை விமான விபத்து குறித்து எந்த முடிவும் எடுக்க முடியாது என மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார்.
Regarding the report, this is a preliminary report right now. And from the ministry, we are analyzing the report, but I think it would be better if we can comment on it once the final report comes in.
இது தவிர விமானத்தின் என்ஜின்களுக்கு எரிபொருள் விநியோகம் செய்யும் சுவிட்சுகள் எவ்வாறு தானாக செயலிழக்கும் என்பன உட்பட பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. அதில் முதலாவதாக என்ஜினுக்கு எரிபொருள் விநியோகிக்கும் சுவிட்சுகள் தானாக ஆஃப் செய்ய முடியாது என்றும், பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய சுவிட்சுகளை விமானிகள் மட்டுமே ஆஃப் செய்ய முடியும் என ஓய்வு பெற்ற விமானப்படை விமானி ஏசான் காலித் தெரிவித்துள்ளார். அதேபோல விமான விபத்தன்று கேப்டன் சுமித் சர்பாவால் மற்றும் முதல் அதிகாரி கிளைவ் குந்தர் தங்களுக்குள் பணியை மாற்றிக்கொண்டது கேள்வியை எழுப்பியுள்ளது. மேலும் விபத்திற்கு முன்னதாக இரு விமானிகளும் எரிபொருள் சுவிட்ச் கட் ஆஃப் குறித்து தங்களுக்குள் கலந்துரையாடியதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ள நிலையில் விமானிகள் அதை மட்டுமே பேசினார்களா, அவர்களுக்குள் நடந்த மற்ற உரையாடல்கள் குறித்து அறிக்கையில் குறிப்பிடாமல் அதை மட்டும் குறிப்பிட்டு கூறப்படுவது ஏன் என இந்திய விமானிகள் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதேபோல் ஒரே சமயத்தில் இரண்டு சுவிட்சுகளும் கட் ஆஃப் ஆவது அரிதானது என நிபுணர்கள் கூறும் நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க விமான போக்குவரத்து இயக்குநரகம் எரிபொருள் விநியோகத்தை கட்டுப்படுத்தும் சுவிட்சுகளால் ஏற்படும் பிரச்சினைகளை விமான விபத்து புலனாய்வு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து பல்வேறு கேள்விகள் எழும் நிலையில் இறுதிக்கட்ட விசாரணை அறிக்கையிலேயே அனைத்திற்கும் பதில்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.